அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் 9வது தராவியை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கத்து நிரம்பிய விசாலமான தூய்மையான ஹலாலான ரிசுக்கை நசீபாக்கி தருவானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இன்று மனிதன் ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான், ஒரு விஷயத்தை விட்டும் வர வேண்டாம் என்று விலகி கொண்டு இருக்கிறான். எந்த விஷயம் சீக்கிரம் வரக்கூடாது அப்படின்னு ஒரு மனிதன் நினைப்பான் அப்படின்னு சொன்னா அது மௌத்து தான், வந்துடக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனால் ஒரு விஷயத்தின் பக்கம் ஓடிக்கொண்டே இருப்பான், தனக்கு தேவையான வருமானம், செல்வம், இதை பக்கம். இந்த இரண்டும் அல்லாஹுக்குரியது தான். ஹஸ்ரத் மௌத்து அல்லாஹ் கையில தான் இருக்கு, ஆனால் வருமானம் நம்ம கையில தானே இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இன்று ஓதப்பட்ட தராவி 17வது ரக்காத்தின் முதல் ரக்காத்திலே ஓதப்பட்டது. 17வது ரக்காத்தில் 12வது ஜுசுனுடைய ஆரம்ப வசனம், ஒமா மின் தாபத்தின் ஃபில் அர்லி, இந்த பூமியிலே இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகள், அனைத்து உயிரினங்களுடைய இல்லா அலல்லாஹி ரிசுக்குஹா, அவர்களுடைய ரிசுக் என்பது அல்லாஹ்வின் மீது பொறுப்பாகிவிட்டது. ரிசுக் என்பது யார் மீது பொறுப்பு? அல்லாஹ்வின் மீது பொறுப்பு என்று சொல்கிறான். மௌத்து மட்டும் அல்லாஹ்வுடைய கையில இல்ல, ரிசுக்கும் அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு. அல்லாஹ் யாருக்கு எதை நிர்ணயித்து வைத்திருக்கிறானோ அதுதான் கிடைக்க பெறும். ஹதீஸ் ஷரீஃபில் வருது, ஒரு குழந்தை தன்னுடைய தாயினுடைய வயிற்றில் ஆரம்பமாக நுத்துஃபாவாக இந்திர துளியாக 40 நாட்கள் இருக்கும். அதற்கு பிறகு அலக்காவாக 40 நாட்கள் இருக்கும். அதற்கு பிறகு முல்காவாக 40 நாட்கள் இருக்கும். இப்படி 120 நாட்கள் கழிந்த பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலக்குக்கு ஏவுவானாம், கட்டளையிடுவானாம், மலக்கே அங்கே போய் ரூஹு ஊதுங்கள். 120 டேஸ்ல தான் என்ன ஆகுது, குழந்தை என்பதுக்கு ரூஹ் என்பது வருது. வந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானா, யுஅமரு பி அர்பை கலிமாத்தின், அப்பொழுதே 4 விஷயங்கள் அங்கே ஏவப்பட்டு விடுகிறது, நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. என்னது? ரிசுகுஹு, முதல் விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவனுடைய ரிசுக்கு. ரெண்டாவது விஷயம் அஜலுஹு, அவனுடைய ஆயுள்.
ஃபர்ஸ்ட் மௌத்து, பிறப்பு இறப்பு என்பதை அங்க முடிவு பண்ணல. முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரிஸ்கை முடிவு பண்ணிடுறான். இரண்டாவது விஷயம் அஜல். மூன்றாவது விஷயம் அமலுஹு, அவனுடைய செயல்கள், அது நற்செயலாக இருக்கட்டும் தீய செயலாக இருக்கட்டும். மூன்றாவதாக அமல் என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. நான்காவதாக சயீதுன் அம் ஷகீயுன், அவன் நர்பாக்கியம் பெற்றவனாக அல்லது துர்பாக்கியம் பெற்றவனா என்பதை அங்கு முடிவு செய்யப்படுகிறது. அங்கே முடிவாயிருச்சு. தாயினுடைய வயிற்றிலேயே இந்த நான்கு விஷயங்களையும் முடிவு செய்யப்பட்டு விடுகிறது. நான்கு விஷயங்கள் முடிஞ்சிருச்சு. எனவே ஒரு மனிதனுடைய மௌத்தும் சரி, ஒரு மனிதனுடைய ரிசுக்கும் சரி, அவனுடைய அமலும் சரி, அவனுடைய தாயினுடைய வயிற்றிலே இருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிர்ணயம் செய்து விடுகிறான். எனவே ரிசுக்கை நோக்கி நாம ஓடணும் என்பது அவசியம் அல்ல. எப்படி ஓடணும்? ஹலாலான ரிசுக்கை பார்த்து போகணும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தருவது. லவ் அன்னக்கும் தவக்கல்தும் அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி, அல்லாஹ்வின் மீது நீங்கள் பரிபூர்ணமான உறுதியான நம்பிக்கையை நீங்கள் வைத்தால் ரஸகக்கும், உங்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கை கொடுப்பான். அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை கொடுப்பான். இந்த ஹதீஸ இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாடத்துல சொல்றாங்க. நீங்க அல்லாஹ்வின் மீது தனித்து நம்பிக்கை வச்சீங்கன்னா போதும், அல்லாஹ் ரிசுக்கை கொடுத்துருவான்பா. எப்படி அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை கொடுத்துருவான்? ஏன்னா உங்கள் மீது சாட்டப்பட்டிருக்கிறது. இப்படியும் ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, ஒவ்வொரு மனிதருக்கும் மாமின் முக்மினின் இல்லா லஹு பாபானி, சொர்க்கத்திலே அவனுக்கு இரண்டு வாசல்கள் இருக்கிறதாம். ஒவ்வொரு முக்மீனுக்கும் இரண்டு வாசல்கள் எங்கே இருக்கிறது? வானத்திலே இருக்கிறது. சொர்க்கத்திலே வானத்திலே இருக்கு, வானத்திலே இருக்கிறது. யஸ்உது மின்ஹு, அதிலிருந்து இறங்கும் ரிஸ்குஹு, அவருடைய ரிஸ்க் என்பது என்ன செஞ்சு இறங்கிட்டே இருக்கும். யஸ்உது மின்ஹு அமலுஹு, அவனுடைய அமல் என்பது இங்கிருந்து ஏறிக்கொண்டே இருக்கும். வ யன்சிலு மின்ஹு ரிஸ்குஹு, அந்த இன்னொரு வாசலிலிருந்து அவனுடைய ரிஸ்க் என்பது இறங்கிக் கொண்டே இருக்கும். நல்ல அமல் ஏறினாலும் சரி, கெட்ட அமல் ஏறினாலும் சரி, ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இங்கிருந்து மலக்குமார்கள் கொண்டு போய் வருவாங்க, யா அல்லாஹ் உன்னுடைய அடியார் வந்து இந்த அமலை செஞ்சிருக்கிறார், அப்படியா? யா அல்லாஹ் கெட்ட அமலை செஞ்சிருக்கிறான். அப்பொழுது கூட அல்லாஹ் ரிஸ்கை நிறுத்த மாட்டா, இறக்கிடுவான். அதே மலக்கு கொண்டு வருவார். இதான் யோசிக்கணும். இவன் நல்லது செஞ்சாலும் சரி, தீமையை செஞ்சாலும் சரி, இங்கிருந்து அமல்கள் போகும். அடுத்து அவர் வரும் பொழுது அவருக்கான ரிசுக்கு அவர் என்ன செய்வார்? கொண்டு வருவார். ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு. நீங்க யோசிக்கணும். நபிகள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அல்லாஹ் மீது தவக்குல் வைத்திருந்தால் உனக்கு ரிசுக் கிடைக்கும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே விடல. ஹதீஸ் அடுத்து சொன்னாங்க, கமா யர்சுகு தைர, ஒரு பறவைக்கு தரக்கூடிய உணவை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முன்னாடி வாயத்தை சொல்லிட்டாங்க. என்ன, நீங்க அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தீர்களா உங்களுக்கு ரிஸ்க் கிடைக்கும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு பறவைக்கு போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, யகுது ஹிமாசன், அது காலை நேரத்தில் பசியோடு வெளியே புறப்படும். அதற்கு பிறகு யரூஹு பிதானன், அது வரும்பொழுது வயிறு நிரம்பி என்ன செய்யும் வரும், அதனுடைய கூடுக்கு வரும்பொழுது வயிறு நிரம்பி அது வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே ஒரு மனிதன் தவக்குல் மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா பத்தாது, அந்த பறவை போல காலையில வேலைக்கு போகணும், மாலையில நிரம்பி வர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அப்படிலாம் இல்லப்பா, அல்லாஹ் அப்படியே கொடுத்துருவான், அல்லாஹ் அப்படியே கொடுத்துருவான். இல்ல ஹஜ்ரத், அப்படிலாம் இல்லை, சம்பாதிக்கணும், வெளியே போகணும். அந்த பறவை அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. யார் சொல்றா? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. மாணவருக்கும் ஹஸ்ரத்துக்கும் என்ன செய்யுது, போட்டி நடக்குது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னா கேட்கல, எந்திரிச்சு போயிட்டாங்க. வெளியில போறாங்க. போகக்கூடிய நேரத்துல ஒரு வயதான முதியவர் பழக்குடையை வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு போறார், முடியாம நடந்து போறார். உடனே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நான் உன்னால தூக்கிக்கிறேன், எங்க கொண்டு வந்து வைக்கணுமோ நான் சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அவர் முதியவர் கொடுத்துட்டார். இவங்கள சுமந்துக்கிட்டு போறாங்க. போய் ஒரு இடத்துல இறக்குறாங்க. இறக்குன உடனே அந்த கூடையிலிருந்து ஒரு 2 பழத்தை எடுத்து இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கொடுக்குறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சந்தோஷமா வாங்கிட்டாங்க. ஏன், நான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்தேன், எனவே எனக்கு அவர் கொடுத்திருக்கிறார். இதை பார்த்த உடனே யோசிச்சாங்க, நான் சும்மா உட்கார்ந்திருந்தா இந்த 2 பழம் கிடைச்சிருக்குமா, நான் அவர் தூக்கிட்டு போனதால அது கிடைச்சது, இதை உடனே ஹஸ்ரத் கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு தூக்கிட்டு வராங்க. ஹஸ்ரத் அவர்களே, பார்த்தீங்களா 2 பழம்? என்னப்பா, நான் போயிட்டு இருந்தேன், இப்படி ஒருத்தர் வந்து அதை தூக்கிட்டு போனேன், அதற்கு பிரதிபலிப்பாக எனக்கு என்ன செஞ்சாரு, இதை கொடுத்தாரு. நான் சும்மா உட்கார்ந்திருந்தா கொடுத்திருப்பா இதை, நான் வேலை செஞ்சதுனால கொடுத்தாரு. அப்படியாப்பா அந்த பழத்தை கொடு அப்படின்னு சொல்லி இவங்க வாங்கி ஒரு கடியை கடிச்சாங்க. ஒரு கடியை கடிச்சாங்க. கடிச்சிட்டு சொன்னாங்க, நான் சும்மா தானே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு அந்த ரிஸ்கை கொடுக்கலையா? நீ போய் சொன்னாங்க. யார்? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல ஹஸ்ரத் அவர்கள் யார்? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னதாக வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்துல தவக்குல் வைக்கணும், நம்மளுடைய வேலைகளை ஹலாலான முறையில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நஃபஸ ஃபீ ரூஹி, என்னுடைய ஆள் மனதில் ஊதினார்கள். ஆள் மனதில் என்ன செய்தார்கள்? ஊதினார்கள். காது வழியா அப்படியே போய் மனசுல ஆழமா பதிய வைத்தார்கள். என்ன தெரியுமா? இன்ன நஃப்ஸன் லன் தமூத, எந்த ஒரு ஆத்மாவும் மரணிக்காது, ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்கஹா, அதனுடைய உணவை அதனுடைய அத்தனை ரிசுக்கையும் பரிபூர்ணப்படுத்துவதற்கு முன்னால் அது மரணிக்காது. ஒருத்தருக்கு மௌத் வருகிறது என்று சொன்னால் அவர் ரிசுக்கு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அந்த ரிசுக்கு முடிக்காம எந்த ஒரு ஆத்மாவுக்கும் மௌத் என்பது என்ன செய்யாது, வராது.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனவே அஜ்மிலு அத்தலப, உங்களுடைய சம்பாத்தியத்தை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள், ஹலாலானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ரிசுக்கு கிடைக்க எப்படியோன்னு என்ன சொல்லிட்டு எதையும் மாறி போடக்கூடாது. மாறாக உங்களுடைய சம்பாத்தியத்தை அல்லாஹ்வுக்கு பயந்து நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், ஹலாலாக்கி கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. நாம் ஹலாலான ரிசுக்கு என்ன செய்யணும், வாங்கணும். அப்படியே சும்மா உட்காந்துட்டா எல்லாமே நம்மளுக்கு வந்துடும் என்ற ஒரு நினைப்பு அப்படி என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. இமாம் அபூபக்கர் ஷிப்லி பெரிய சூஃபி ஞானி, அவங்களுடைய காலத்துல ஒரு நிகழ்வு. ஒரு மனிதர் காட்டு வழியா போயிட்டு இருக்கிறார். போகக்கூடிய நேரத்துல திடீர்னு அவருக்கு களைப்பு இருந்துச்சுன்னு உட்கார்ந்துக்கிட்டார். உட்கார்ந்த நேரத்துல பார்க்கறாரு, ஒரு சிறகு உடைந்த ஒரு குருவி, அதோடைய ரெக்கை உடைஞ்சிருக்கு, அப்படியே ஒரு மாதிரியா படுத்துக்கிட்டு இருக்கு. அதோடைய சாப்பாடுக்காக எந்த ஒரு வழியும் இல்லாம இருக்கு. அப்பொழுது யோசிக்கிறார், நாம இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இது இப்படி இருக்க, இதுக்கு எப்படி உணவு கொடுப்பான் அல்லாஹ் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துல எங்கிருந்தோ வந்த ஒரு பறவை வந்து அதனுடைய அலகுல இருக்கிற வாயில இருக்கிறத அதனுடைய வாயில என்ன செய்து ஊட்டு, அதனுடைய வாயில ஊட்டு. இதை பார்த்த உடனே அவங்க நினைச்சாங்க, நாம ஏன் எங்கேயோ இந்த ஒரு பறவைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரிஸ்க கொடுக்கும் பொழுது நாம சும்மா உட்கார்ந்தா கொடுக்க மாட்டானா அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டார். ஒரு நல்ல வியாபாரி வீட்டுக்கு போய் உட்காந்துக்கிட்டார். உட்காந்துக்கிட்டு அவங்க வீட்டுல எல்லாம் ரொம்ப என்னப்பா வந்து உட்காந்துட்ட, அல்லாஹ் ரிஸ்க கொடுப்பா, சும்மா இருங்க, அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்லிக்கிட்டார். இதை யார் இடத்துல போறது? இமாம் அபூபக்கர் ஷிப்லி அவங்க இடத்துல போகுது விஷயம். வந்தாங்க, என்னப்பா ஆச்சு, இப்படி போன காட்டு வழியா இப்படி பார்த்தேன், அதனால நானும் யோசனை வந்து உட்காந்துட்டேன், அல்லாஹ் கொடுப்பான் ஹஸ்ரத், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சொன்னார்கள், அல் முக்மீனுல் கவியு ஹைருன் வ அஹப்பு மினல் முக்மீனில் வஈஃபி. ஒரு பலமுள்ள முக்மீன் இருக்கிறானே, பலவீனமான முக்மீனை விட, அவரும் முக்மீன் இவரும் முக்மீன் தான், ஆனால் பலமான முக்மீன் என்பவர் அவரை விட ஆக சிறந்தவராக இருக்கிறார் என்ற ஒரு ஹதீஸ சொல்றாங்க. என்ன அந்த ஹதீஸோட விளக்கம் என்ன? நீ ஒரு பறவை, அதாவது அந்த பறவை இருக்கிறதே, எந்த பறவை வந்து ஊட்டியதோ அந்த சிறகுடைந்த பறவை போன்று நீ இருப்பதை விட நீ அதுவும் சம்பாதித்து மற்றவர்களுக்கும் உணவளிக்கிறது, அது போன்ற பலமான முக்மீனாக நீ இருக்க மாட்டாயா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். நீ அப்படிப்பட்ட ஒரு முக்மீனாக நீ என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்று சொன்னோட அவர் சுதாரிச்சுக்கிட்டார். நான் செய்யறது தவறு, நாம் நம்ம பலவீனமாக இருக்கக்கூடாது, பலமுள்ள முக்மீன், ரெண்டு பேரும் முக்மீன் தான், அவரும் ஈமான் கொண்டிருக்கிறார், இவரும் ஈமான் கொண்டிருக்கிறார். ஆனால் ஈமான் எப்படி இருக்க வேண்டும்? பலமானதாக இருக்க வேண்டும். தாமும் சம்பாதித்து மற்றவர்களுக்கும் உணவளிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்யணும், நம்மளுடைய நிலை என்பது இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நம்மளுடைய வருமானம் ஹலாலானதாக ஆக்கிக் கொள்ளணும், நம்மளுடைய செலவினங்கள் ஹலாலாக தான் ஆக்கிக்கணும். வருமானம் மட்டும் ஹலால் அப்படி இல்லை, நாம எதை செலவு செய்கிறோமோ அதுலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளில் நம்ம இடத்துல கேட்பான், நீ எப்படி சம்பாதித்தாய், நீ எப்படி செலவு செய்தாய், இரண்டுத்திற்கும் கேள்வி இருக்கு. நம்மளுடைய வருமானத்திலிருந்து ஹராமாக நம்மளுடைய சொல்லக்கூடாத அவ்வளவு விஷயங்கள் ஹராமா போகுது, சம்பாத்தியமும் ஹராமாக வருது. எனவே தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கணும், அல்லாஹ் ர்சுக்னா ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபன் வாசிஅன் முபாரக்கன் ஃபீ. பெரியவர்கள் சொல்லக்கூடிய துவா, யா அல்லாஹ் எனக்கு கொடுக்கின்ற ரிஸ்கிலே பர்க்கத்தை தா, ஹலாலானதை தா, தூய்மையானதை தா, விசாலமாகத்தா என்று என்ன செய்வார்களாம், கேட்பார்களாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கணும்னு நினைச்சா விசாலமா கொடுப்பான். புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வருது. அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா ஒரு படையை கூப்பிட்டுக்கிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட 300 பேர் இருந்தாங்களாம் அந்த படையில. சில பேர் சொல்றாங்க 313 எப்படி பத்ர் காலத்துல இருந்தாங்களோ அது மாதிரி இருந்தாங்க. போனார்கள், அவங்க அந்த படை போனது. போயிட்டு வெற்றி கொண்டுட்டு திரும்பி வருகின்ற நேரத்திலே அவங்க கிட்ட இருந்த உணவு எல்லாம் தீர்ந்து போச்சு. உணவெல்லாம் தீர்ந்து போயிருச்சு. என்ன செய்யறதுனே புரியாம இருக்கிறாங்க. அவங்க இடத்துல, அவங்க அமீர் இடத்துல போய் கேட்கறாங்க, என்ன செய்யலாம், எப்படியாவது மதீனாவுக்கு போய் நம்ம சேர்ந்துடலாம், போகலாம் போகலாம்னு போறாங்க. முடியல. பல பேர் அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. கடலுக்கு அருகாமையில இருக்கின்ற ஒரு இடத்துல அப்படியே எல்லாரும் சோர்ந்து உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கான ரிஸ்கை வந்து கடல் வழியா கொண்டு வந்து போட்டான். புகாரி ஷரீஃப்ல இருக்கு ஹதீஸ். அதுக்கு பேர் அம்பர், அந்த விலங்குக்கு பேர். கடல் வாழ் உயிரினம், மீனுன்னு சொல்லலாங்க, அம்பர் என்று பேர் சொல்றாங்க. கடல் வாழ் உயிரினம் ஒன்று வந்து வெளியே இப்படியே விழுந்தது. அதை கிட்டத்தட்ட 18 நாட்கள் சாப்பிட்டார்களாம். யோசிச்சு பாருங்க, 300 பேரு 18 நாட்கள் அதை என்ன செய்தார்களாம், சாப்பிட்டார்கள். ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரிஸ்கை எவ்வளவு விசாலப்படுத்தி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான் பாருங்க. அதனுடைய எலும்புகளை தூக்கிறதுக்கு, அதனுடைய எலும்பை தூக்கிறதுக்கு 15 நபர்கள் சேர்ந்து தூக்குனாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கடல்வாழ் உயிரினத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ரிஸ்காக என்ன செய்தான், கொடுத்தான். எனவே எப்படியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரிஸ்கை கொடுப்பான். தஃசீர்கள்ல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமா ஒரு நிகழ்வு வரும். அல்லாஹ் ஆக ஒரு பாறைக்குள்ள இருக்கின்ற புழு கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான், உணவு கொடுப்பதுக்கு அவன் மீது கடமை இருக்கு, பொறுப்பா இருக்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆற்றோரத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்திலே ஒரு எறும்பு அதனோட இனத்தோடு சேராமல் தனியா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, இறைய தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. பார்க்கறாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுக்கு எல்லாமே தெரியுமா. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்பு கிட்ட பேசியிருக்கிறாங்க, காற்று எல்லாமே அவர்களுக்கு வசம் செய்யப்பட்ட கொடுத்தது தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. பார்க்கறாங்க, ஒரே ஒரு எறும்பு மட்டும் வேக வேகமா வேக வேகமா ஒரு தானியத்தை தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. பார்க்கறாங்க, என்ன எங்க போயிட்டு இருக்கு இது? போன நேரத்துல கடலுக்கு அந்த கரை ஓரமாக, அந்த ஆற்றுக்கு கரை ஓரமாக போய் வந்தோடனே ஒரு தவளை வந்து வாயை திறக்குது.
அந்த தவளைக்கு வாய்க்குள்ள அந்த எறும்பு போய் உட்காந்துக்குச்சு, வாயை மூடிக்கிருச்சு. வருது கிதாபுகள்ல ஹதீஸ் ஷரீஃப்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் எப்படியெல்லாம் உணவு கொடுப்பான் என்பதற்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறாங்க, அந்த தவளை உள்ள போயிருச்சு, தண்ணிக்குள்ள போயிட்டு நீண்ட நேரம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அது வெளியே வருது. வந்த நேரத்துல மறுபடியும் வாயை வந்து அந்த தவளை கரையோரம் வந்து திறந்த உடனே அந்த எறும்பு வந்துருச்சு, தானியம் இல்லை, அதனுடைய வாயில தானியம் இல்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த எறும்பிடத்துல பேசுனாங்க, என்ன எறும்பு, என்ன நடந்துகிட்டு இருக்கு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறான். என்ன பொறுப்பு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆற்று கீழே ஒரு கல் இருக்கு, அதற்கு கீழே ஒரு கண் தெரியாத புழு ஒன்று இருக்கிறது, ஒரு புழு ஒன்று இருக்கிறது, அதனால் நகர முடியாது, அதற்கு உணவு என்பது இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான உணவை எனக்கு கொடுத்திருக்கிறான், எனக்கு உதவியாக அந்த தவளையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறான். அந்த எறும்பு சொன்னதாம், நான் ஒவ்வொரு தடவையும் உணவு கொடுக்கின்ற நேரத்திலே, உணவு கொடுத்த நேரத்திலே அது ஒரு துவா செய்யும், அந்த துவாவை கேட்டால் எனக்கு அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். சுபஹானல்லதி ஹலகனி ஃபில் பஹர், எந்த அல்லாஹ் என்னை கடலிலே படைத்தானோ அவனுக்கு பரிசுத்தம், மிக சுபஹான், அவன் பெரிய பரிசுத்தமானவன். வலம் என்சானி ஃபி ரிஸ்கி, என்னுடைய ரிஸ்கிலே அவன் மறக்கவில்லையே, எனக்கு கொடுக்கிற ரிஸ்கிலே அவன் மறக்கவில்லையே, அத்தகைய அல்லாஹ் பெரிய தூய்மையானவன் சுபஹான் என்று அந்த ஒவ்வொரு நாளும் அது தஸ்பீஹ் செய்யுமாம். அதை கேட்டால் எனக்கு ஆனந்தமாக இருக்கும்னு சொன்ன உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்க, அல்லாஹ் நமக்கு எவ்வளவு கொடுக்கிறான், நாம் எங்க நன்றி செலுத்துறோம். அந்த புழு என்ன செய்கிறது? நகர முடியாத அந்த புழு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. சுப்ஹானல்லதி ஹலகனி ஃபில் பஹர் வலம் யன்சானி ஃபி ரிஸ்கி, என்னுடைய ரிஸ்குடைய விஷயத்திலே மறக்காத அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று அது சொல்கிறது. அந்த நேரம் நமக்கு இருக்கா? நமக்கு எவ்வளவு ரிஸ்கா கொடுக்குறான் அல்லாஹ். ரிஸ்க்குன்னு சொன்னா ஒரு உணவு மட்டுமா? உடை, மற்ற எல்லா விஷயங்களும் ரிஸ்க்கு தான். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட குழந்தை செல்வம் அதுவும் ரிஸ்க்கு தான். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட இல்ம் அதுவும் ரிஸ்க்கு தான். எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்திருக்கின்ற கொடை, அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட விஷயம். கண் யார் கொடுத்தா? அல்லாஹ் தான் கொடுத்தான். உடல் யார் கொடுத்தா? அல்லாஹ் தான் கொடுத்தான். கொடுக்கக்கூடிய பொருள் தான் ரிஸ்க். செல்வம் கொடுத்திருக்கா. வெறும் நம்ம நினைச்சுக்கிறோம் ரிஸ்க்குன்னா உணவு மட்டும் தான் நினைச்சுக்கிறோம். இல்ல, ஆடையிலிருந்து எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். அந்த அளவுக்கு தவக்குல் இருந்தது சஹாபிய பெண்மணிகளுக்கும் அவர்களை சுற்றி வந்த அவர்களுடைய பிச்சலங்களுக்கும் தாபியங்களுக்கும் அது இருந்தது. ஹாத்தமுல் அசம். இன்னைக்கு பல நபர்கள் நாம இல்லைன்னா நம்ம குடும்பம் எப்படி போகும் நினைக்கிறாங்க. நாம மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு இந்த குடும்பத்தை யார் பாப்பா அப்படின்னு நம்மளுக்கு சிந்தனை இருக்கும். இது போன்ற சிந்தனைகள் பல நபர்களுக்கு இருந்தது. அதை உடைத்தார்கள் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள்.
ஹஜ்ஜுக்கு போகாம பல பேர் இருப்பாங்க. ஏங்க போக மாட்டீங்க? நான் போயிட்டேன்னா என்னோட பிஸ்னஸை யார் பார்த்துப்பா, எல்லாம் கவுழ்ந்து போயிடும் ஹஸ்ரத் அந்த 40 நாள்ல. நான் போயிட்டேன்னா என் குடும்பமே அப்படியே கைவிடப்பட்ட மாதிரி ஆயிரும் ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை போன்று ஹாத்தமுல் அசம்மு என்ற ஒரு அறிஞர், நல்ல ஹதீஸ் கலை வல்லுனர், அவருக்கு ஹதீஸை தெரிஞ்சுக்கணும் என்ற ஆசை அதிகம். ஆனால் அவருக்கு 9 பெண் பிள்ளைகளாம். அதுல முதல் பெண் பிள்ளை ஹாஃபிலா, குரானை மனனம் செஞ்சவங்க. குரானை மனனம் செஞ்சவங்க. அவங்க சொல்றாங்க, வாப்பா எதுக்காக எங்களுக்காக நீங்க உங்களுடைய இல்மை தேடாம போறீங்க, நீங்க போங்க. இல்லம்மா உங்களுக்கு ஏதாவது உணவு ஏதாவது எவ்வளவு முடியுமோ அதை எங்களுக்கு கொடுத்துட்டு போங்க, நீங்க அதுக்கப்புறம் திருப்பி வாங்க. எங்க போனாலும் அவங்க மகள் சொல்லி அனுப்புவாங்களாம். ஒரு சமயம் அவங்க கிளம்பி இங்க குராசான் என்பது பகதாதுக்காக நீண்ட பயணம் போயிட்டாங்க. போயிட்டு போனவங்க அவங்க கிட்ட கொடுத்துட்டு போன உணவு முழுமையா தீந்து போயிருச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா கடைசியில தண்ணி மட்டும் தான் வீட்டுல இருக்கு, தண்ணியை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. 9 பெண் பிள்ளைகள், தண்ணீரை தவிர்த்து ஒண்ணுமே இல்லை. கடைசியில குழந்தைங்க கேட்கறாங்களாம், அக்கா இருந்தது உணவு எல்லாம் தீர்ந்து போயிருச்சு, இப்ப தண்ணி மட்டும் தான் இருக்கு, எப்படி? அல்லாஹ் நமக்கான ரிஸ்க் என்ன செஞ்சிருப்பான், முடிவு பண்ணியிருப்பான். பொறுங்க பொறுங்க பொறுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த நேரத்திலே அங்க இருந்த ஒரு ஜனாதிபதி அபூ ஜாஃபர் மன்சூர் என்பவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த வழியா வந்திருக்கிறாங்க. திடீர்னு வந்தவர் ஒரு குடிசையை பார்த்திருக்கிறாரு. அந்த குடிசையில போயிட்டு கொஞ்சம் தண்ணி வாங்கிட்டு வாங்க குடிக்கலாம். அவங்களுடைய பணியால் வந்து தண்ணி இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஹாஃபிலாவான மூத்த பெண் சொன்னார்களாம், எங்களிடத்துல இருக்கின்ற வஸ்துவை கேட்டீர்களே அதற்கு அல்ஹம்துலில்லாஹ். எங்க கிட்ட இருக்கிற பொருளை கேட்டீங்களே, எங்ககிட்ட அது மட்டும் தான் இருக்கு, அந்த பொருளை கேட்டீங்களே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு எடுத்துட்டு வந்து தண்ணீரை நீட்டினாங்களாம். அப்படியே அந்த அபு ஜாஃபர் மன்சூர் அவங்க என்ன செஞ்சாங்க, உட்கார்ந்து தண்ணீரை குடிச்சிட்டு அப்படியே நோட்டம் பார்த்தாங்களாம். குடிசை எல்லாம் பெண் பிள்ளைகள், அவங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு வார்த்தையில விளங்கிக்கிட்டாங்க. இருக்கிறத கேட்டீங்களே அல்ஹம்துலில்லான்னு சொல்லும் பொழுது, நம்மளாம் இருந்தா எங்களுக்கே ஒண்ணுமே இல்லை, நீ வந்து கேட்டுன்னு இருக்கிற அப்படின்னு என்ன பண்ணுவோம், சொல்லுவோம், கணக்கு பார்ப்போம். சொன்ன வார்த்தை அல்லாஹ் எப்படி கொடுத்தான்னு சொன்னா அவங்க அரண்மனைக்கு போயிட்டாங்க. போயிட்ட பிறகு அந்த குடும்பத்துக்கு தேவையான எல்லா பொருளும் கொண்டு வந்து கொடுங்க, எடுத்துட்டு போய் வைங்கன்னு சொல்லிட்டு அரண்மனையிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சாரு. எந்த அளவுக்கு கிதாபுகள்ல எழுதுறாங்கன்னா, அவங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க பொருளை வீட்டுக்குள்ள. வீடு அவ்வளவுதானே, குடிசை. ஒரு புறத்துல போயிட்டு இன்னொரு புறத்துல சின்ன வழி இருக்கான். அந்த வீடு முழுக்க நிரம்பிருச்சு. எந்த அளவுக்குன்னா வச்சுட்டு வந்துட்டு அவர் வெளியே வர முடியாத அளவிற்கு அல்லாஹ் என்ன செஞ்சா நிரப்பி கொடுத்துட்டான். அப்பொழுது அந்த மூத்த பெண்மணி சொன்னார்களாம், அல்லாஹ்வுடைய படைப்பான அவர் நம்மை பார்த்தவனே இவ்வளவு இரக்கப்படுகிறாரே, அல்லாஹ்வுடைய இரக்கம் நம் மீது ஏற்பட்டால் எவ்வளவு கொடுப்பான். இதுதான் அல்லாஹ்வுடைய படைப்பு ஹல்க் அவரோ நம்மள மாதிரி, அவருடைய இரக்கமே இவ்வளவு இருக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பார்வை நம் மீது பட்டால், அல்லாஹ் கொடுக்கணும்னு நினைச்சா இந்த குடிசை இல்லை, நமக்கு எல்லாமே நிரம்பி அல்லாஹ் கொடுப்பான் என்பதை அந்த பெண்மணி சொன்னார்களாம். சங்கமிக்க அல்லாஹ் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய ரிசுக்குல பெரிய ரிசுக் என்ன தெரியுமா? சொர்க்கம். குர்ஆன் சொல்லி தருகிறது. சொர்க்கம் என்பதும் ரிசுக். சூரத்து தலாக்குடைய 11வது வசனம் இப்படி வரும், யார் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறாரோ, நல்ல அமல்கள் செய்கிறாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் அவருக்கு சொர்க்க பூஞ்சோலைகளை கொடுப்பான், அதற்கு கீழே நீரோடைகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த வசனம் இப்படி அல்லாஹ் முடிப்பான், அஹ்சனல்லாஹு லஹு ரிஸ்கா, அஹ்சனல்லாஹு லஹு ரிஸ்கா. அந்த மனிதருக்கு அல்லாஹ் ரிசுக்கை, சுவனத்தை மிக அழகுபடுத்தி உபகாரமாக கொடுப்பான். இதுவும் ரிசுக். அல்லாஹ்வுடைய பெரிய ரிசுக் எது? சொர்க்கம். அதை நசீபாக்கி தரணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா, நாம் ஹலாலான ரிசுக் என்ன செய்யணும்? உண்ணணும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஹலாலான ரிசுக்கை கொடுக்கணும். நம்மளுடைய சந்ததிகள் தீனின் பிரகாரம் வரணும்னு சொன்னா, நல்ல வார்த்தைகள் அவருடைய நாவிலிருந்து வரணும், நல்ல செயல்கள் வரணும்னு சொன்னா, அவர்களை உயர்த்தி நிற்க வைக்கின்ற உணவு என்பது எப்படி இருக்கணும்? ஹலாலானதாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்பாங்க, யார சொல்ல என்னுடைய துவா கபூல் ஆகல, துவா கபூல் ஆகல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொன்னாங்க, அவருடைய உணவு மத்அமுஹு ஹராமுன் வ மஷ்ரபுஹு ஹராமுன் வ மல்பசுஹு ஹராமுன். அவருடைய உணவு ஹராமாக இருக்கிறது, அவருடைய குடிபானம் ஹராமாக இருக்கிறது, அவருடைய ஆடை ஹராமாக இருக்கிறது. ஃபஅன்னா இஸ்தஜாபு லஹு, அவருக்கு எப்படி துவா என்பது கபூலாகும்? அவருடைய துவா அல்லாஹ்விடத்தில் எப்படி கபூலாகும்? அவருடைய சாப்பிடுவது, அவருடைய குடிப்பது, அவருடைய உடுத்துவது இது ஹலாலானால் தான் என்ன செய்யும்? இதெல்லாம் கிடைக்கும். ஹலாலாவதற்கு நமக்கு சொல்லி தருகின்ற மூன்று விஷயங்களை பின்பற்றினா அல்லாஹ் ஹலாலாக்கி தருவான். நம்மளுடைய ரிசுக்கு ஹலால் ஆகணும்னு சொன்னா தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். முதல் விஷயம் குர்ஆன் சொல்லி தருகிறது, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், அல்லாஹ் உங்களுடைய எல்லா விஷயங்களையும் ஹலாலானதாக ஆக்கி தருவான். தொழுகைக்கு ஒருவர் வருகிறார் என்று சொன்னாலே போதும், அல்லாஹ் அவருடைய எல்லா விஷயங்கள்லையும் நான் தொழுவுரை எப்படி வட்டிக்கு வாங்குறது, நான் தொழுவுரை எப்படி ஷராப் அந்த ஹம்ரை குடிப்பது, போதைக்கு அதுக்கு அடிமையாகுவது என்ற அச்சம் என்பது ஏற்படும். இரண்டாவது, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். நம்மளுக்கு சம்பாத்தியம் கிடைக்கிறதுன்னு சொன்னா, யா அல்லாஹ் இதுல ஏதேனும் வட்டியோ ஏதேனும் ஒரு ஹராமான விஷயம் கலந்திருக்குமோ என்ற அச்சம் ஏற்பட்டு அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யணும், இஸ்திக்ஃபார் செய்யணும். குர்ஆன் சொல்லி தருகிறது, நீங்கள் இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யுங்கள், உங்களுக்கு ஹலாலான ரிசுக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து கொண்டே இருப்பான். ஹலாலான ரிசுக்கு வேணும்னு சொன்னா தொழுகை, இரண்டாவது இஸ்திக்ஃபார், மூன்றாவது சொல்லி தருகிறார்கள் சிலத்துர் ரஹீம், குடும்பத்தாரோடு இணைந்து நீங்கள் வாழ வேண்டும், துண்டித்து வாழக்கூடாது.
உங்களுடைய பெற்றோர்களோடு நீங்கள் என்ன செய்யணும்? இருக்கும் பொழுது அல்லாஹ் உங்களுடைய ரிசுக்களை பர்க்கத்தை தருவான். அதே போன்று அது ஹலாலாக்கியும் தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், துன்சரூன வ துர்ஸகூன பி துஅஃபாயிக்கும். நீங்கள் அல்லாஹ்வால் உதவி செய்யப்படுவதும் நீங்கள் ரிசுக்கு கொடுப்பதும் உங்களிலே இருக்கின்ற பலவீனர்களின் காரணமாகத்தான். பலவீனவர்கள் யார்? தாய் தந்தையர்கள், குழந்தைகள். அவங்க குழந்தைகளை வைத்து தான் அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கு கொடுக்கிறான். உங்களுக்கு படி அளப்பது எதை கொண்டு தெரியுமா? உங்களுடைய பெற்றோர்களை கொண்டும் உங்களுடைய குழந்தைகளை கொண்டும் தான் ஹதீஸ் ஷரீஃபில் வருது. அப்படி என்று சொன்னால் நம்மளுடைய குடும்பத்தார்களோடு நாம் என்ன செய்யும், இணைந்து இருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விசாலமான ரிஸ்கையும் தருகிறான். அந்த விசாலமான ரிஸ்கிலே தூய்மையானதையும் என்ன செய்கிறான், கொடுக்கிறான். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த மூன்று விஷயங்கள், தொழுகை, இஸ்திக்ஃபார், அதே போன்று குடும்பத்தாரோடு இணைந்து பெற்றோர்களோடு இணைந்து இருக்கும் பொழுது நம்மளுடைய வருமானம், நம்மளுடைய சம்பாத்தியம் ஹலாலானதாகவும் ஆகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹராமை விட்டும் கொஞ்சமாக நீக்கி நம்மளுடைய சந்ததிகளையும் நம்மளுடைய குடும்பத்தாரையும் பரிசுத்தமானவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த ரிஸ்கான சொர்க்கத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.